ஹலோ வணக்கம் நண்பாஸ் நண்பீஸ். என்னடா விருதுநகர் போர்டை காமிக்கிறேன், விருதுநகருக்குள்ளே என்ன பண்ணுறான்னு பார்க்குறீங்களா? நம்ம TVK மாநாடுக்கு தான் இப்போ இன்றைக்கி என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, ஒர்க் நடந்துகிட்ருக்குன்னு அப்டேட் காமிக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். மாநாடு எங்கே இருக்குன்னா விருதுநகரோட எல்லை ஆரம்பிக்கிற இடத்துல தான் மாநாடு இருக்குது. இப்போ போர்டு காமிச்சோம், அது வந்து விருதுநகர் ஆரம்ப எல்லை. அடுத்து இந்த போர்டு பாருங்கள், அதுக்கு போர்டுக்கு கொஞ்சம் முன்னாடி இந்த போர்டு இருக்கும், மதுரையோட எல்லை முடிவுன்னு போர்டு இருக்கும். இது இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து நம்ம தூத்துக்குடி ஹைவேல வர்றோம் பார்த்தீங்களா, தூத்துக்குடி ஹைவே ரோட்டில் வர்ற ரோடு தான் இது. மாநாடை தாண்டுறப்போ இந்த ரெண்டு போர்டு இருக்கும். இந்த போர்டுக்கு முன்னாடி லெஃப்டே தான் வந்து மெயின் என்ட்ரன்ஸ். இது வரைக்கும் நம்ம மெயின் என்ட்ரன்ஸ் மெயின் பாதைன்றதை நம்ம வீடியோவில் இது வரைக்கும் காமிக்கவே இல்லை. இப்போ தான் உங்களுக்கு காமிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இது வரைக்கும் ஒரு என்ட்ரன்ஸில் போன மாதிரி காரில் பைக்கில் போன மாதிரி ஒரு என்ட்ரன்ஸ் காமிச்சிருப்போம். இதுக்கு முன்னாடி வழித்தடம்னு சொல்லிட்டு 2-3 வீடியோ போட்டிருப்போம். அந்த இடத்த இருந்து இன்னொரு 100 மீட்ரு 200 மீட்ரு தாண்டி வந்தீங்கன்னா இந்த ரோடு, இந்த பாதை தான். இதான் பார்த்தீங்கன்னா TVK Madurai மாநாடோட மெயின் என்ட்ரன்ஸ் இதுதான். இப்போ விக்ரவாண்டி எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க, முன்னாடி போர்டு கட் அவுட்லாம் வச்சு மெயினில் பெரிய ஆர்ச் மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த இடம் நான் தூரத்தில் தெரியுது பாருங்கள், அதான் மாநாடு. இன்னும் மாநாடுக்குள்ளே நம்ம போகலை. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியா. 500 ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தகரம் மாதிரி போட்டு வேலி மாதிரி போட்டு கவர் பண்ணிட்டாங்க. கார் பார்க்கிங்க்கு ரோட்டு மேலே ரைட் சைடு தூத்துக்குடியிலேருந்து வரவங்களுக்கு அந்த லெஃப்ட் சைடு, மதுரையிலேருந்து வர்றவங்களுக்கு இந்த லெஃப்ட்லேயே அப்படியே இறங்கிடலாம். மதுரை, அதாவது மதுரை வழியாக வர்றவங்களுக்கு, விமான நிலையம் வழியாக நம்ம தூத்துக்குடி ஹைவேலேருந்து வர்றவங்களுக்கு இந்த லெஃப்ட்லேயே வந்து மாநாடு என்ட்ரன்ஸுக்கு முன்னாடியே 200+ ஏக்கர், அது கரெக்டாக தெரியல, 220 300 ஏக்கர்னு தெரியல, அது க்ளீனிங் ஒர்க் போய்கிட்டு இருந்துச்சு. கார் பார்க்கிங் இடம் இதுதான், மெயின் என்ட்ரன்ஸும் இதுதான். ஆக்சுவலி அவங்க மாநாடு வந்து பார்த்திங்கன்னா 500 ஏக்கர் மாநாடு நடத்துகிற இடம். மொத்தம் ஓவரால் இந்த இடம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1000 ஏக்கருக்கு மேலே தான் வரும். அவ்வளோ பிரம்மாண்டமான இடத்துல மதுரையில் TVK மாநாடு நடக்க போகுது. இது வந்து அந்த என்ட்ரன்ஸ் கிட்ட பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு ஒரு பாதை போகுது. இந்த பாதையிலையும் ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டேஜுக்கு போகலாம். இது அந்த கட் அவுட்டு ஆர்ச் வைக்கிற இடம், அது வேலை நடந்துகிட்ருக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம பழைய பாதை, நம்ம ஏற்கனவே 2 வீடியோவில் காமிச்சிங்களா, அந்த பாதை வர்ற இடம் தான் அந்த ஸ்ட்ரைட்டாக பாருங்கள் கட் அவுட் இருக்கும். அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக பைக்கில் நம்ம இங்கிட்டும் வந்துடலாம். நம்ம வீடியோ பழைய வீடியோவில் பாருங்கள், ஒரு 2 பாதை பிரியும். லெஃப்ட்டில் நம்ம போயிருப்போம், ரைட்டில் ஒரு பாதை பிரியும். அந்த பாதை தான். அந்த பாதைக்கு வந்தாலும் இந்த மெயின் ஆர்ச்சுக்கு ஃப்ரண்ட்டில் வந்துடலாம். மொத்தம் இங்கிட்டு 2 பாதை, இந்த பக்கம் ஒரு பாதை, 3 பாதை கிட்டே இருக்குது மொத்தம். அநேகமாக நம்ம ரெகுலராக வீடியோவில் காமிச்ச பாதை அடைச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இதான் அந்த main entrance. Main entrance arch cut out வைக்கிறதுக்கான வேலைகள் பிரம்மாண்டமாக நடந்துகிட்ருக்கு. நம்ம இது வரைக்கும் ஸ்டேஜ் கிட்டேருந்து அங்கே என்ன நடக்குதுன்னு தான் பார்த்துருப்போம். இன்றைக்கி வந்து ஒரு கிரவுண்டு ஃபுல்லாக என்ன நடக்குதுன்றதை இன்றைக்கி வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் என்னென்ன வேலை நடக்குது, எவ்வளோ ஒர்க்கு போய்கிட்டு இருக்குன்னு கிரவுண்டு ஃபுல்லாகவே நாங்கள் கவர் பண்ணியிருக்கோம். நாங்கள் இந்த கிரவுண்டை ஃபுல்லாக கவர் பண்ணையில் தான் நம்ம தேர்தல் மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள், அப்புறம் வந்து கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ் அவர்களும் பார்வையிட வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் போய் நாங்கள் இந்த மாதிரி பெர்மிஷன் கேட்டோம், வீடியோ எடுக்கலாமான்னு. கூட இருந்தவங்களாம் வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆதவ் அர்ஜுனா சார் வந்து அவ்வளோ ஹம்பிளாக, நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, யார் யூடியூப் தானே நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் நாங்கள் பேசி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறதை மட்டும் போடாதீங்க, நீங்கள் விஷுவல்ஸை போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பெர்மிஷன் கொடுத்து நீங்களே எடுங்கன்னு சொல்லி கொடுத்தாரு. இந்த அளவு ஒரு ஆதவ் அர்ஜுனா சார் ஹம்பிளாக சூப்பராக பேசினார், நல்லா பேசினார். நாங்கள் பேச்சு கொடுத்தே வந்தோம். எவ்வளோ பாலிட்டிஷியன்ஸ் நம்ம பக்கத்தில் போய் வீடியோ எடுக்க விடுவாங்க, நம்மக்கிட்ட கான்வர்சேஷன் பண்ணுவாங்களான்னு தெரியாது. இந்த மாதிரி சார் நாங்கள் வந்து அடிக்கல் நாட்டிலேருந்து நாங்கள் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம், அந்த ஒரு 3 சேனல் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னாரு. எங்களுக்கு ஒரு thanks சொன்னார். இந்த அளவு நம்மளுக்கு ரிப்ளை பண்ணணும், நம்மகிட்ட பேசணும்னு தேவையில்லை. நானும் நிறைய அரசியல் வந்து நிறைய பேர் பார்த்துருக்கேன். இவ்வளோ க்ளோஸாக பக்கத்தில் போக முடியுமா, நெருங்க முடியுமா, இவ்வளோ வந்து 1 to 1 பேச முடியுமான்னு தெரியல. இது வந்து மினரல் வாட்ரு பொதுமக்களுக்கு வந்து போன விக்கிரவாண்டி மாநாட்டில் வந்து பிரச்சனையாயிருச்சு, தண்ணி இல்லாமல் பிரச்சனையாச்சு. அந்த பிரச்சனையை சரி இங்கே வரக்கூடாது அப்படின்றதுக்காண்டி ஒவ்வொரு பாக்ஸ், இது வந்து பொதுமக்கள் உட்கார்றதுக்கு பாக்ஸ் பாக்ஸாக போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 90 பாக்ஸ் சொல்கிறாங்க. இந்த 90 பாக்ஸுக்கும் 4 4 pipe line, mineral water pipe லைனை கொடுத்துருக்காங்க. மக்கள் அங்கங்கே நின்ற இடத்துலையே பார்த்தீங்கன்னா தண்ணி குடிச்சிக்கலாம். பைப் லைன் தோண்டி பைப் லைன் வந்து பதிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த குழாய் மட்டும், அந்த இது மட்டும் போடணும், ஓப்பன் பண்ணுறது அந்த லிவர் மட்டும் போடணும். அந்த வேலைகளும் நடந்துரும்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து ராட்சத மினரல் வாட்டர் தான், ராட்சத அங்கங்கே வந்து டேங்க், பெரிய பெரிய டேங்க் வச்சு அங்கேருந்து அந்த பைப்பில் வந்து சப்ளை பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஸ்டேஜுக்கிட்ட கிரில் கேட் பார்த்துருப்பீங்க. இந்த கிரில் கேட்டுக்கு உள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா விஐபி பூரா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், என்னோடய அசம்ஷனு. அந்த பக்கம் பூரா பப்ளிக் இருப்பாங்க. இந்த கிரில் கேட்டுக்கு இந்த பக்கம் ஃபுல்லாகவே வந்து விஐபி, பெரிய பெரிய விஐபி வரவங்களுக்கு அலௌடு இருக்கும்னு நினைக்கிறேன். லைட்டிங் ஒர்க்கு, இது வந்து ஸ்டேஜ் முன்னாடி லைட்டிங் ஒர்க்கு எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா தளபதி நடந்து போகிற ரேம்ப்பு. இந்த ரேம்போட அளவு பார்த்திங்கன்னா எல்லோரும் 1 கிலோமீட்டர் சொன்னாங்க. 1 கிலோமீட்டர் கிடையாது. நாங்கள் அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்ககிட்டே கேட்டோம். கரெக்டாக எக்ஸாக்டாக 800 மீட்டர், 800 மீட்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேம்ப் இருக்கும். பொதுமக்கள் லெஃப்ட் சைடு ரைட் சைடு வந்து தளபதியை பார்க்க முடியும். அவர் கண்டிப்பாக இதில் ரேம்ப் பார்க்க கடைசி வரைக்கும் வந்து தான் ரிட்டன் ஆவார். அது மாதிரி கிரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தூரத்தில் வந்து அதில் டேங்க், வாட்டர் டேங்க் வைக்க போகிறதா சொல்கிறாங்க. அது போக ஃபுட் கோர்ட்டும் பெய்டு ஃபுட் கோர்ட், அதாவது நம்ம பைசா கொடுத்து வாங்கிக்கலாம், அந்த மாதிரி ஃபுட் கோர்ட்டு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எக்ஸாக்டாக நம்மளுக்கு தெரியலை. ஸ்டேஜுக்கிட்ட நம்ம இப்போ சொன்னேன் இல்லைங்க பார்த்தீங்களா, விஐபி கேலரியாக இருக்கலாம் முன்னாடி, அதோட ஃபுட் கோர்ட்டாக இருக்கலாம், அதோட ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இல்லை அதோட ஃபுட் கோர்ட்டாக இது வர வாய்ப்பு இருக்கிறது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தகரம் வச்சு பார்த்திங்கன்னா 500 ஏக்கருக்கும் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டாங்க. இதில் யாரும் விக்கிரவாண்டியில் பார்த்தீங்கன்னா இது மேலே ஏறி நின்று தான் ஃபுல்லாக விஜயை பார்க்குறதுக்கு வெயிட் பண்ணாங்க. யாரும் இதில் ஏறாதீங்க, பூரா வந்து கம்பி தகரம் இதாக இருக்குது, ஃபுல்லாக கிழிச்சிரும். அதனால் அதில் ஏறி பார்க்குறது யாரும் ட்ரை பண்ணாதீங்க.
மேக்ஸிமம் ஃப்ளோட் இருந்துகிட்டே தான் இருக்கும். மக்கள் லட்ச லட்சமாக வருவாங்க. வந்துட்டு வந்துட்டு பாதை வந்து 13 பாதை போட போகிறதா சொல்கிறாங்க, 13 வழிகள் போட போகிறதா சொல்கிறாங்க. அதனால் வந்து ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். உள்ளே யாரும் இருக்க மாட்டாங்க, வருவாங்க போவாங்க வருவாங்க, ஃப்ளோட் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் வந்து நீங்கள் பார்க்கணும்னா உள்ளே வந்து பாருங்கள். மக்கள் அந்த அளவு வந்து அவதிப்படக்கூடாதுன்றக்காண்டி தான் இந்த வந்து ரேம்பை வந்து விக்கிரவாண்டியில் எந்த அளவு போட்டாங்கன்னு தெரியல. இங்கே வந்து 800 மீட்டர் வரைக்கும் போட்டிருக்காங்க. 800 மீட்டர் வரைக்கும்ன்றப்ப பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 80 to 90% உள்ள மாநாட்டுக்கு உள்ளே உட்கார்ற பொதுமக்கள் வந்து தளபதியை பார்த்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே எல்இடி ஸ்பீக்கர்ஸு எல்லாமே வச்சுருப்பாங்க, பேசுகிறது நல்லா கேட்கும். எல்இடியில் இங்கே அவங்கவுங்க இருந்த இடத்துலையே எல்இடியிலே வந்து அவங்க என்ன மாநாட்டில் பேசுகிறாங்க, யார் யார் பேசுகிறாங்கன்றதை நம்ம பார்த்துடலாம். தளபதி நடக்கிற ரேம்ப்பு முடிகிற இடத்துல பார்த்தீங்கன்னா க்ளீனிங் ஒர்க்கு, அந்த ஆர்ச்சுக்கிட்ட அந்த அதாவது என்ட்ரன்ஸ் நான் காமிச்சேன் இல்லையா, தளபதி ரேம்ப் முடிகிற இடம் இதுதான். இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க்கு ஃபுல்லாகவே மேக்ஸிமம் அங்கிட்டு முடிஞ்ச ஒர்க்கு. இந்த பக்கம் வந்துட்டு இருக்காங்க. அந்த லைட்டிங் போடுறது, ஆர்ச் வைக்கிறது, லைட் வைக்கிறது, ஸ்பீக்கர்ஸ் வைக்கிறது, அதுக்கான வேலைகள், அந்த ட்ரில் போடுறது, ஓட்டை போட்டு அந்த கம்பு ஊண்டுவாங்க, அந்த ஒர்க்கு பூரா பார்த்தீங்கன்னா ரொம்ப மும்முரமாக தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ட்ரில் ஒர்க்கு ஒரு டிராக்டர் வச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க ஏற்கனவே நிறைய இடத்துல எப்படி போடுறாங்கன்னு பார்த்துருப்பீங்க. இதுதான் அந்த டிராக்டரு. அந்த கம்பு ஊன்றது, கம்பெல்லாம் ஊன்றதுக்கு இந்த டிராக்டர் வச்சு தான் ட்ரில் போடுறாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நாங்கள் 9ஆம் தேதி ஷூட் பண்ணோம், சாட்டர்டே ஷூட் பண்ணோம். இன்றைக்கி 10 சண்டே. கிட்டத்தட்ட இன்னும் 10 நாள் தான் இருக்குது. அன்றைக்கி டே 21ஆம் தேதி சேர்க்காம 10 நாள் தான் இருக்குது. அதனால் கிட்டத்தட்ட எவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்கன்னு தெரியலை. எங்கே சுற்றினாலும் ஆட்கள் தான். நாங்கள் 3 நாளைக்கு முன்னாடி கடைசியாக போட்ட வீடியோ 3 நாளைக்கு முன்னாடி போட்டிருப்போம். இப்போ உங்களுக்கு கிரவுண்டு ஃபுல்லாக கவரப் பண்ணி காமிச்சிட்டோம். எந்த மாதிரி வீடியோ நீங்கள் நம்ம வீடியோ பார்த்தாலே தெரியும். 4 நாளைக்கு முன்னாடி இதே கிரவுண்டு எப்படி இருந்துச்சு, இப்போ 4 நாளைக்கு அப்புறம் எப்படி இருந்துச்சுன்னு. டேட்டு மாறுறதுனால ஆகஸ்ட் 21, 25லேருந்து 21ன்னு டேட்டு மாறுறதுனால ரொம்ப பரபரப்பாக ஆட்கள் நிறையா. மேபி நம்ம நைட்டு வரல, நைட் டியூட்டி கூட பார்க்கலாம், பார்த்தாலும் பார்க்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்னும் 10 நாள் இருக்கனால ரொம்ப பரபரப்பாக போகுது. இப்போ அந்த ட்ரில் போட்டாங்க இல்லைங்களா, அந்த ட்ரில் போட்டதுக்கப்புறம் அந்த கம்பம், அந்த லைட்டிங் எதுக்குன்னு தெரியாதுக்கா, அந்த லைட்டிங்க்கா ஸ்பீக்கருக்கான்னு தெரியாது. அந்த கம்பை ஊன்றாங்க, எல்லோரும் சேர்ந்தா ஊன்றாங்க. எப்படி ஊன்றாங்கன்னு பாருங்கள். நம்ம மிஷின் வச்சோ எதுவும் நம்ம நினைப்போம், எல்லாமே மிஷின் வச்சு தான் வேலை பார்ப்பாங்க. ஒரு சிலது வந்து ஆட்கள் இருந்தால் தான் வேலை செய்ய முடியும். இது வந்து இரும்பு கம்பு தான். இந்த கம்பை பாருங்கள், அந்த இதுக்குள்ளே எப்படி ஊன்றாங்கன்னு எவ்வளோ கஷ்டம்னு பாருங்கள். ஒரு 6-7 பேர் இருக்காங்க. 7 பேர் சேர்ந்தால் தான் அந்த கம்பத்தை ஊண்ட முடியும். ஊண்டிட்டு அதுக்கப்புறம் ஏற்கனவே இதே மாதிரி முன்னாடி எவ்வளோ கம்பம் ஊண்டிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த கம்பம்லாம் இவங்க தான் ஊண்டியிருப்பாங்க. ஊண்டிட்டு இன்னொன்று ஸ்ட்ரைட் பண்ணணும். அது ஸ்ட்ரைட் பண்ணுறதுக்கு தூரமாக ஒருத்தர் வந்து கரெக்டாக இருக்கா என்னன்னு சொல்லி சொன்னார். ஸ்ட்ரைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மண்ணை போட்டு எவ்வளோ மிஷின்ஸ் இருந்தாலும் மனுஷங்க தான் ஒரு சில வேலை முடியும். அதுக்கப்புறம் அந்த கிரவுண்டை முடிச்சுட்டு ஆதவ் அர்ஜுனா சார் வந்து எல்லாத்தையும் பார்வையிட்டு அவர் வந்து அவரோட இடத்துக்கு பிளேஸ்க்கு போயிட்டாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் தொண்டர்கள் எல்லாமே வந்திருந்தாங்க. அவங்கள பார்க்குறதுக்கு அப்புறம் வந்தார். அருண்ராஜ் சார் வந்து அதுக்கப்புறம் தொண்டர்களை மீட் பண்ணார். மீட் பண்ணி ஃபோட்டோ எடுத்தார். ஃபோட்டோ எடுத்துகிட்டு அவங்களுக்கு மரியாதை செஞ்சாங்க. தொண்டர்கள் எல்லாருமே அருண்ராஜ் சாருக்கு மரியாதை செஞ்சுட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனா சார் வந்தார். அவரும் ஹம்புளாக வந்த எல்லாருக்குமே, அங்கே தொண்டர்கள் எத்தனை பேர் வந்திருந்தாங்களோ எத்தனை பேர் வந்தாலும் பொறுமையாக நின்று போஸ்ட் கொடுத்து அவங்க கொடுத்த வரவேற்பை வாங்கிட்டு மரியாதையும் வாங்கிட்டு நல்லா எல்லோரும் டைம் தொண்டர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணார். ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அவரும் கிளம்பிட்டார். இதோட நம்ம TVK video update, அதாவது இப்போ 9ஆம் தேதி எடுத்த வீடியோ இது. இதோட அப்டேட் எல்லாம் பார்த்துருப்பீங்க. மேலும் என்னென்ன அப்டேட் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் போட்டிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அப்டேட் பண்ணுறோம். இன்னும் 10 நாள் தான் இருக்குது. 10 நாளுக்குள்ளே நம்ம TVK மாநாடை பற்றி இன்னும் எவ்வளோ உங்களுக்கு அப்டேட் கொடுக்க முடியுமோ அவ்வளோ அப்டேட்டையும் நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் கொடுப்போம், கண்டிப்பாக கொடுப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலில் எல்லா வீடியோக்கும் ஆதரவு கொடுத்தீங்க, அதே மாதிரி இந்த வீடியோக்கும் ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து மாநாடு முடிகிற வரைக்கும் நம்ம சேனலில் எல்லா அப்டேட்டும் வரும். நம்ம மாநாடு நடக்கிற அன்னைக்கு மக்கள் எல்லாத்தையுமே கருத்து கணிப்பு எடுக்க நாங்கள் கண்டிப்பாக வருவோம். அன்னைக்கு எல்லாரையும் மீட் பண்ணுவோம். அதுக்குள்ளே என்னென்ன அப்டேட் வேணுன்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இப்போ யூடியூப்பில் புதுசாக ஒன்று வந்திருக்கு. லைக் பண்ணிவிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போனீங்கன்னா ஹைக்குன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஹைக் பண்ணி விடுங்க. மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் குரு.